மகாராஜா எதுக்காக இவங்க கூட எங்களை அனுப்புனாரு? நாங்க என்ன பாவம் செஞ்சோம்?
சுல்தான், இப்ப எதுக்காக எங்களை அடைச்சு வைக்க போறீங்க? நாங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு செஞ்சோம் சுல்தான்? எங்களை சிறையில அடைக்காதீங்க.
தலையே இல்லாதப்போ முண்டை மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? நாலு தண்டனைகள், அதுல ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை. இந்த சந்தோஷத்தை என்னால பொறுத்துக்கவே முடியல.
கனிமணி, நீங்க என்னோட பெரிய சிஷ்யர்கள் இல்லையா? அதனால நீங்க ரெண்டு பேரும் என் கூட கடைசி வரைக்கும் இருக்கிறது உங்க கடமை மட்டும் இல்ல, நியாயமும் கூட.
கடைசி நேரத்துல நீங்க தூக்குல தொங்குற அற்புத காட்சியை என்னால பார்க்க முடியாம போயிடுமே. அது நினைச்சாதான் மனசு கஷ்டமா இருக்கு.
கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? ராமா, நீ ஏன் அமைதியா இருக்க? ஏதாவது பேசு, ஏதாவது பண்ணு. நீ உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்து.
விதி வழி அது குருதேவா. இப்படிதான் நடக்கணும்னு எழுதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும் சொல்லுங்க?
ராமா, நீ இங்க இருந்து தப்பிக்க முயற்சி பண்ற மாதிரி தெரியல. நீ என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்க. நான் இங்கேயே சாக விரும்பல.
ஆச்சாரியாரே, சூழ்நிலை இப்ப நமக்கு எதிரா இருக்கு. போராடினாலும் பிரயோஜனம் இல்ல.
போராடுறதுனால பிரயோஜனம் இல்லைன்னா செத்தா மட்டும் என்ன பிரயோஜனம் இருக்கு?
நீங்க இப்ப கொஞ்சம் சாந்தமா இருங்க ஆச்சாரியரே, அதுதான் இப்ப நமக்கு நல்லது.
எப்படி அமைதியா இருக்க முடியும்? அமைதியா இருந்து இருந்து ஒரேடியா அடக்கமாயிடுவோம் போல இருக்கே.
ஏதாவது பண்ணு ராமா, இல்லனா உன்னோட சேர்த்து என்னையும் தூக்குல தொங்க விட்டுருவாங்க.
என்னோட அறிவிப்பை எல்லாரும் கேட்டுக்கங்க. வரப்போற அமாவாசை ராத்திரி அன்னைக்கு இந்த ரெண்டு கொடூரமான குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். அப்பவாது என் வயிறு பிரச்சனை சரியாகுமா?
ராமா, ஏதாவது பண்ணு.
என்னை மன்னிக்கணும் சுல்தான் அவர்களே, எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். எப்படி இருந்தாலும் நாங்க விருந்தாளி முறையில வந்திருக்கோம் இல்லையா? எங்களை சிறைச்சாலைக்கு பதிலா விருந்தினர் மாளிகையில தங்க வைக்கிறீங்களா?
முடியாது. நீங்க கண்டிப்பா சிறைச்சாலையில தான் இருக்க போறீங்க. நீங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதோ திட்டத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க எல்லாரையும் சிறைச்சாலையில தான் அடைச்சு வைக்க போறோம்.
என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. நான் தூக்குல தொங்க விரும்பல.
முடியாது. ஒருவேளை நான் உங்க ரெண்டு பேருக்கும் தண்டனையை கொடுக்கலனா என் வயிறு பிரச்சனை எப்படிதான் சரியாகும்? என் வயிறு எப்படிதான் சுத்தமாகும்?
இவன்லாம் ஒரு சுல்தான்.
அல்லா, நான் நட்சத்திரங்களை நல்லா கணிச்சு பார்த்துட்டேன். இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க இதுதான் சரியான நேரம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருங்க இருங்க இருங்க. டே துஷ்டர்களே, தூக்கு கயிறுல தொங்க விடுறதுக்கு எவனாவது நல்ல நேரம் பாப்பானாடா? ராமா, என்ன காப்பாத்து, ஏதாவது பண்ணு ராமா.
என்னத்த பண்றது ஆச்சாரியாரே, பேசி பிரயோஜனம் இல்லையே. நீங்க பண்ண பாவத்துக்கெல்லாம் இப்ப நானும் தண்டனை அனுபவிக்க போறேன்.
பயமுறா.
மன்னிச்சு விட்டுடுங்க.
வேண்டாம்ப்பா, இருப்பா, அவசரப்படாதப்பா, கொஞ்சம் அமைதியா இரு.
இருப்பா.
நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
சாகிற நேரத்துல என்ன உனக்கு கடைசி ஆசை? நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. அடுத்த ஜென்மத்துல வேணும்னா உன்னோட கடைசி ஆசையை நீ நிறைவேத்திக்கோ.
தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் சாக விரும்பல, வாழணும்னு ஆசைப்படுறேன், கருணை காட்டுங்க. நான் சாக விரும்பல, நான் சாக விரும்பல. தூக்கு கயிறு வேண்டாம்,
என்னாச்சு குருதேவா?
என்ன யாராவது காப்பாத்துங்க.
இந்த கிழவன் சாகிறதுக்கு முன்னாடி கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறான்.
மணி, எனக்கு தெரிஞ்சு நம்ம குருவோட கடைசி நிமிஷங்கள் இதுதான் எனக்கு தோணுது.
எனக்கும் தான்.
இவர் அந்த தூக்கு தண்டனையில பரிதாபமா தொங்குறதுக்கு முன்னாடியே அதை நினைச்சு வருத்தப்பட்டு முன்னாடியே உயிரை விட்டுருவாரு போல தெரியுது.
குருஜி, நான் போய் கங்கை ஜலம் கொண்டு வரேன். தெளிச்சா சாகிறதுக்கு முன்னாடி உங்க பாவம் போயிடும்.
வாய முடுங்கடா முட்டாளுங்களா, நான் உயிரோட தானே இருக்கேன். நான் கெட்ட கனவு கண்டிருக்கேன்.
சகஜம்தான் குருதேவா, ஏன்னா இப்படிதான் நடக்கும். ஒருத்தனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இப்படிப்பட்ட கெட்ட கனவுகளா தான் வரும்.
டேய் ராமா, நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா எப்போ தூக்குல தொங்க போறோன்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
குருஜி, இந்த ராமகிருஷ்ணன் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கிட்ட அறிவு அளவுக்கு அதிகமா இருக்கு. அந்த அறிவு இப்ப அவரோட மூளைக்குள்ள ரொம்ப வேகமா செயல்படுத்திக்கிட்டு இருக்கு.
நீ என்னதாண்டா சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னா குருதேவா, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் எத்தனை தடவை மரணத்தோட வாசல் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பான். இந்த முறைய பாருங்க குருதேவா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் எப்படியும் மரண தண்டனையில இருந்து தப்பிச்சிடுவான். அப்புறம் நீங்க தான் தொங்க போறீங்க.
ராமா, நீ இப்போ ஏதாவது பண்ண போறியா இல்லையா?
நீங்க நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஆச்சாரியரே. மகாராஜா நம்ம கூட கொடுத்து விட்ட அந்த கடிதம் எப்படி ஒரே ராத்திரியில மாறிப்போச்சு?
அது எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம். இவர் அதை பாதுகாப்பா வச்சிருந்திருக்கவே மாட்டாரு.
பாய முடுங்கடா முட்டாளுங்களா.
முடிட்டோம்.
நான் அதை ரொம்ப பாதுகாப்பா தான் வச்சிருந்தேன். என் பைக்கு அடியில வச்சிருந்தேன். ஆச்சரியமா இருக்கு, அது எப்படி ஒரேடியா மாறி இருக்கும்.
குருதேவா, உங்க பல்லக்க தூக்கிட்டு வந்த அந்த மூணாவது சேவகன் எங்க? இதுக்கு காரணம் அவன் தான். அதனாலதான் அவன் ஓடிட்டான்.
அடே அறிவு கெட்டவனுங்களா, அவனை போய் ஏன்டா வேலைக்கு வச்சீங்க? அவன் எங்கடா ஓடி போனான்?
தப்பு பண்ணவன் ஓட தானே செய்வான். ஆனா அவன் எதுக்காக இப்படி செஞ்சான்னு தான் எனக்கு புரியல. இதனால அவனுக்கு என்ன லாபம்? அதை விட முக்கியமான கேள்வி, அவன் யாரா இருக்கும்?
இப்ப நம்ம என்ன பண்றது ராமா? நாம மரணத்தோட வாசல்ல நின்னுகிட்டு இருக்கோம்.
குருதேவா, இது நீங்க கவலைப்பட வேண்டிய நேரம் கிடையாது. அந்த சூழ்நிலை வரத்துக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. நல்லா கூர்ந்து கவனிங்க. உங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்கிறது சாட்சாத் உங்களோட உயிர்.
குருதேவா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் உங்களுக்கு அறிவுரை சொல்றாரு, புரிஞ்சுக்கிங்க.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா. என் உயிரே போக போது இப்போ நான் அறிவுரையை கேட்டு என்ன பண்றது?
குருதேவா, எது வரைக்கும் நம்மளால ஒரு சூழ்நிலையை சரியா புரிஞ்சுக்க முடியலையோ அது வரைக்கும் அந்த சூழ்நிலையில இருந்து மீண்டு வர முடியாது. எந்த ஒரு மனுஷனும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கணும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் இப்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்காம வேற என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நடனம் ஆடிக்கிட்டா இருக்கேன், வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை நான் அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ ஒரு முட்டாள் பைத்தியக்காரன். இனிமே நீ சொல்ற எதையும் நான் கேட்க போறதில்ல.
குருதேவா, நீங்க கேளுங்க, இல்ல கேட்காம கூட போங்க. ஆனா நீங்க தூக்குல தொங்க போறது உறுதி.
அது நடக்காது. நான் எதுக்கு தூக்கு மேடையில ஏறணும்? எப்படியாவது திட்டம் போட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடுவேன்.
எப்படி?
ஐயோ, எந்த ஒரு திட்டமும் இப்ப என் மனசுல தோண மாட்டேங்குதே.
எனக்கு தோணி இருக்கே.
அதானே.
பொறுத்துக்கவே முடியல, சுத்தமா பொறுத்துக்க முடியல.
ஹுசூர், ராமகிருஷ்ண அமைதியா இருக்கான். அவன் ஏதோ திட்டம் போடுற மாதிரி தெரியுது.
தப்பிச்சு போகணுங்கிற எண்ணத்துல இருக்காங்களா என்ன?
ஆ, இருக்கலாம் ஹுசூர்.
ஒருவேளை அந்த மாதிரி நடந்தா என் வயிறு பிரச்சனை எப்படி சரியாகும்?
ஹுசூர், ஒருவேளை அவங்க இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அதை நினைச்சாலும் என்னால பொறுத்துக்க முடியல. பனேகான், அவங்க மேல எப்பவுமே ஒரு கண் இருக்கட்டும்.
உத்தரவு ஹுசூர்.
உள்ளிருந்து மூச்சு காத்த தவிர எதுவுமே வெளியில வரக்கூடாது.
சரிங்க ஹுசூர், உங்க உத்தரவு படியே நடக்கும்.
அல்லாஹ்.
ஆ, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கே.
என்ன என்னது?
குருஜி, முதல்ல நாம இந்த அரண்மனையோட மொட்டை மாடிக்கு போயிடலாம். அதுக்கப்புறமா அங்கிருந்து உங்களை நாங்க கீழே தள்ளி விட்டுடுவோம். நீங்க முதல்ல கீழே விழுந்து அங்கிருந்து எந்திரிச்சு தப்பிச்சு ஓடிருங்க.
எப்படி?
அசத்திட்டீங்க செல்லுங்களா. அப்ப நீங்களே ஆச்சாரியார கீழே தள்ள போறீங்களா? அதோட உயரம் எவ்வளவு தெரியுமா? அங்கிருந்து தள்ளினா கீழே போக மாட்டாரு, மேலதான் போவாரு.
இங்க வா, பக்கத்துல வா.
குரு வேணாம், குரு வேணாம் வேணாம்.
நல்ல யோசனையா சொல்லுவேன்னு பார்த்தா இந்த சின்ன வயசுலயே நான் என்னோட உயிரை விடணுங்கிறியா?
குருஜி, என் மூளைக்குள்ள ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு.
சொல்லு.
குருஜி, இந்த சிறைச்சாலைக்கு பின்னாடி ஒரு அழகான தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு சுரங்க பாதையை தோண்டி அதுக்குள்ள போய் நம்ம வெளியே தப்பிச்சு போயிடலாம்.
அசத்திரிய மணி, உன்னோட இந்த யோசனையை கேட்கும் போது உன் மூளைக்குள்ளதான் யாரோ சுரங்கம் தோண்டிருக்காங்கன்னு தோணுது.
என்ன அறிவு
ஒருவேளை இது நல்ல யோசனையாவே இருந்தாலும் சுரங்கம் தோன்றதுக்கு ரெண்டு மாசமாதான் ஆகும். நமக்கு இருக்கிறதோ ரெண்டு நாள் தான், ரெண்டே நாட்கள் தான். அரண்மனைக்கு பக்கத்துல காடு, காடுக்கு பக்கத்துல ஏரி, ஏரிக்கு பக்கத்துல மலை. அப்புறம் எப்படி தப்பிக்கிறது? ஏகப்பட்ட சிப்பாய்கள் வேற இருக்காங்க. இங்க இருந்து தப்பிக்கிறது சாத்தியம் இல்ல. பாத்தீங்களா, பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்துறாங்க. நான் ஏற்கனவே இந்த இடத்தோட சூழலை பத்தி நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன். அதனால தப்பிக்கணுங்கிற முயற்சியை நான் எப்பவோ விட்டுட்டேன்.
சும்மா இருங்கடா.
ஆமா,
அட கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன்? ஒருத்தன் என் உயிர் போற மாதிரி யோசனை சொல்றான், இன்னொருத்தன் முட்டாள்தனமா யோசனை சொல்றான். நான் என்ன பண்றது?
குருஜி, நீங்க இந்த கேள்வியை எங்க கிட்ட கேட்க கூடாது, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட தான் கேட்கணும். அவர்கிட்ட எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ ஏதோ யோசிச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஒழுங்கா சொல்லிடு, சீக்கிரமா சொல்லிடு.
என்ன இப்போ என்கிட்ட ஏதாவது கேட்டீங்களா குருதேவா?
பயமுறுத்துறாராம்.
என் காதுல சரியா விழலையே.
இங்கிருந்து வெளியே தப்பிச்சு போறதுக்கான வழி இருந்தா சொல்லு.
ஆ, எதுவுமே கேட்கலையே.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் சாக விரும்பல, தப்பிக்க வழி சொல்லு.
குருஜி, இப்ப சொன்னது கூட அவருக்கு கண்டிப்பா கேட்டிருக்காது. நீங்க தான் அவரை அவமானப்படுத்துனீங்கல்ல, முட்டாளு பைத்தியம்னு சொன்னீங்க. பாவம் இல்லையா அவரு? அது மட்டும் இல்லாம இவரு சொல்ற எதையுமே நீங்க கேட்க மாட்டேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணர் எப்படி நீங்க சொல்றது மட்டும் கேட்பாரு?
நான் இவனை திட்டினா?
ஆமா குருஜி, பயங்கரமா திட்டுனீங்க.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா. நான் சொன்னது எதையும் மனசுல வச்சுக்காம என்னை மன்னிச்சிடு ராமகிருஷ்ணா.
குருஜி, என்ன நீங்க மன்னிப்பை இப்படியா கேட்கறது?
பின்ன எப்படிடா கேக்குறது?
நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து மன்னிப்பை எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி மன்னிப்பை கேளுங்க.
தயங்காதீங்க.
எப்படி?
முதல்ல கொஞ்சமா குனிங்க, அதுக்கப்புறமா மண்டி போடுங்க.
நான் மண்டி போடணுமா? நான் ஆச்சாரிய தாத்தாச்சாரிய, உன் அடிமை இல்ல.
ஐயோ குருஜி, நல்லா யோசனை பண்ணிக்கிங்க. நீங்க மண்டி போடுறீங்களா இல்ல தூக்கு மேடையில ஏறி பேகா மண்டைய போட போறீங்களா?
சீக்கிரம் பண்ணுப்பா.
இருடா பண்ணுவாரு.
சரி, மண்டி போடுறேன். இப்போ அது சொல்ல, என்ன யோசிச்சு வச்சிருக்க?
ஆ, இப்போதான் நீங்க பேசுறது லேசா கேக்குது. இருந்தாலும் என் காதுல சரியா விழ மாட்டேங்குதே.
விட்டா ரொம்ப தான் பண்ற. இது என்னால முடியாது. என்ன என்ன கேவலமானவன் நினைச்சியா? இவனே சாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனால என்னடா பண்ண முடியும்?
இப்பதான் நல்லா கேட்டிருக்கு.
எங்களுக்கு கேட்கலையே.
எனக்கும்.
என்ன என்ன அது சொல்லு, சீக்கிரமா என்ன எப்படியாவது காப்பாத்திடு ராமா.
நீங்க உயிர் வாழணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ம் ஆ
நிஜமா தானே? அப்படின்னா நான் இனிமே என்ன சொன்னாலும் கொஞ்சம் கூட மறுப்பு தெரிவிக்காம அதை அப்படியே செய்யணும்.
ஏன்? ஆ சரி சரி சரி,
சரி, இப்ப நாம உடனடியா சுல்தான் கிட்ட பேசணும். ஆனா ஞாபகம் இருக்கட்டும், நான் என்ன செய்ய சொல்றேனோ அதை மட்டும்தான் செய்யணும், என்ன பேச சொல்றேனோ அதை மட்டும்தான் பேசணும். சரியா?
எனக்கு சம்மதம், அப்படியே பண்றேன். உன் பேச்ச நான் மீற மாட்டேன். ராமா, நீ என்ன பண்ண சொல்றியோ அதை தான் பண்ண போறேன். நீ என்ன பேச சொல்றியோ அதை தான் பேச போறேன்.
சரிங்க ஆச்சாரியாரே, எனக்கு அதுவே போதும்.
இருந்தாலும் ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்க.
நல்லா யோசிச்சாச்சு, நான் சொல்றதை மட்டும் செய்ய.
சரிப்பா.
நீங்க எல்லாரும் ஒரு தடவை என்ன சந்திக்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது வந்து நாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறோம்.
தயக்கம் வேண்டாம், தாராளமா சொல்லுங்க. ஆனா கருணை காட்டுங்கன்னு சொல்லக்கூடாது, அதோட செஞ்ச தப்ப மன்னிச்சிடுங்கன்னு சொல்லக்கூடாது. இதை தவிர நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லலாம். உங்க ரெண்டு பேருக்கும் தூக்கு உறுதி. என்னோட முடிவை யாராலையும் மாத்த முடியாது.
மன்னிக்கணும் சுல்தான் மகாராஜா, இருந்தாலும் நீங்க உங்க முடிவை மாத்தி தான் ஆகணும்.
என்ன தைரியம் உனக்கு? இந்த மாதிரி எதிர்த்து பேசினா என்னால் அதை பொறுத்துக்க முடியாது. என் முடிவை மாத்திக்க சொல்ற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தா? நான் ஒரு தடவை முடிவு எடுத்தா எடுத்ததுதான், மாத்த முடியாது.
மாத்தி தான் ஆகணும். மாத்தி தான் ஆகணும்.
ஒருபோதும் முடியாது. வர அமாவாசை ராத்திரி அன்னைக்கு நான் உங்களை தூக்குல போட போறேன்.
அமாவாசையில தூக்கு போட முடியாது.
முடியும்.
அன்னைக்கு மட்டும் முடியாதுங்கிற.
அதை முடிச்சு காட்டுறேன்.
அன்னைக்கு மட்டும் வேண்டாம், எங்க ரெண்டு பேரையும் நாளைக்கே தூக்குல போட்டுடுங்க.
நீ என்ன உளற ராமா? சாவு நம்மளதான் தேடி வரணும், நாம சாவ தேடி போக கூடாது.
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எங்களை தூக்குல போட்டுடுங்க.
அல்லாஹ், என்ன பேசுற நீ? சீக்கிரமா சாக துடிக்கிற ஒருத்தனை இப்பதான் மொத முறையா என் வாழ்க்கையிலேயே பாக்கறேன்.
நான் சொல்றது உண்மைதான், உண்மைதான் சுல்தான். நீங்க சொல்லுங்க ஆச்சாரியாரே, அப்பதான் நம்புவாரு.
ஆ ஆமா ஆமா, முடிஞ்ச வரைக்கும் எங்களை சீக்கிரமாவே தூக்கு மேடையில ஏத்திருங்க. நாங்க உடனடியா சாகணும்னு தோணுது. சீக்கிரம் சீக்கிரமா செய்யுங்க. ஏன் எப்படி சொல்ல சொன்ன?
சீக்கிரமா கொண்டுடுங்க. முடிஞ்சா இப்பவே எங்க குருஜி தூக்கு மேடையில ஏத்திடுங்க. இந்த பூமியில கொஞ்சமாவது பாரம் குறையட்டும்னு எங்க நல்ல மனசு குருஜி ஆசைப்படுறாரு. சீக்கிரம் கொண்டுடுங்க.
அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோள் மகாராஜா.
அனுமதி கேட்டு நேரத்தை வீணாக்காத, சீக்கிரமா என்னன்னு சொல்லு.
அது நாங்க ரெண்டு பேரும் சாகறதுக்கு முன்னாடி எங்க கடைசி ஆசையை நிறைவேத்திட்டீங்கன்னா போதும்.
உன்னோட கடைசி ஆசை என்னன்னு சொல்லு.
என் குருநாதர் சொல்லுவாரு.
நான் சொல்லணுமா? என்ன என்ன சொல்லணும்?
குருஜிக்கு ராஜ நர்த்தகியோட நடனத்தை பார்க்கணும்னு ரொம்பவே ஆசை. நல்ல வலுவா போட்டனா அவர் ஆமான்னு தான் சொல்றாரு. அதோட அவருக்கு அறுசுவை உணவு வேணும்னு சொல்றாரு.
சுருக்கமா சொல்லணும்னா வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக்கணும். அதுக்கப்புறம் சந்தோஷமா தூக்கு மேடையில ஏறுவோம் இல்லையா குருதேவா?
கண்டிப்பா கண்டிப்பா. நாங்க எல்லாத்தையும் அனுபவிக்கணும். எங்க ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கணும். அதுக்கப்புறமா நாங்க சாகறோம்.
நம்ப முடியாத அளவுக்கு என்னால பொறுத்துக்க முடியல. ஆச்சரியமா இருக்கு. இன்னும் ரெண்டு நாட்கள் தான் மீதி இருக்கு. அதுக்கப்புறம் தூக்கு மேடையில ஏறி தூக்குல தொங்க போறீங்க. அப்படி இருந்தும் அதை நீங்க கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க. உங்களை நிச்சயமா பாராட்டியே ஆகணும். சரி, நான் ஒன்னும் இரக்கம் இல்லாதவன் கிடையாது. உங்களோட இந்த கடைசி ஆசைய நான் நிறைவேத்துறேன்.
நன்றி சுல்தான் அவர்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. பாத்தீங்களா குருதேவா, நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அதுவே நடந்திருக்கு. இனிமே நீங்க சந்தோஷமா தூக்கு மேடையில ஏறலாம்.
பாபா, இது ரொம்ப வேடிக்கையா இருக்கே. சாகரத்துக்கு இவ்ளோ துடிக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு ஏதோ பரிசு கிடைச்ச மாதிரி நினைக்கிறாங்க. இல்ல பாபா, எனக்கு என்னவோ இது சதியா இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு.
ஹுசூர், உங்க சந்தேகம் ரொம்ப நியாயமானதுதான்.
ஆ பனேகான், இவங்க கேட்கறதுக்கெல்லாம் உடனே ஏற்பாடு பண்ண.
உத்தரவு ஹுசூர்.
இவங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ அது எல்லாத்தையும் நிறைவேத்த. அது மட்டும் இல்ல, இவங்களை கடுமையா கண்காணிங்க.
சரிங்க ஹுசூர்.
ரொம்ப நன்றி மகாராஜா.
ம், ரொம்ப நன்றி.
ம், இவங்க திட்டம் என்னங்கிறத நான் கண்டுபிடிச்சாகணும்.
ஆஹா
கிழவனுக்கு வந்த வாழ்வை பாத்தியா?
ஆஹா,
என்ன குருதேவா, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
உடம்ப நல்லா புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் சாகறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கே.
அல்லா, உங்களுக்கு இங்க எல்லாமே சௌகரியமா தானே இருக்கு. வேற என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க.
இல்ல இல்ல பாபா, எங்களுக்கு வேற ஒண்ணும் வேண்டாம். இப்போ எங்க வருத்தம் என்னன்னா, இந்த அமாவாசை எதுக்கு ரெண்டு நாளைக்கு அப்புறம் வருது, நாளைக்கு வரக்கூடாதா? எங்க ஆசை ஒன்னே ஒண்ணுதான், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா தூக்கு தண்டனையை நிறைவேற்றி எங்களை மேல அனுப்பி வச்சிடுங்க.
அல்லாஹ்
ராமா, உண்மையிலேயே என்னோட கதை இங்கதான் முடிய போகுதா என்ன?
ம் ம்
எவ்வளவு சீக்கிரம் எங்க ரெண்டு பேரோட கதையும் முடியுதோ அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அல்லாஹ் அல்லாஹ்.
ஆஹா ராமா.
ம்.
பண்டித ராமகிருஷ்ணா,
ம்
ஒழுங்கா உண்மையை சொல்லிடு. ஒருவேளை இதெல்லாம் என்ன மாட்டி விடுறதுக்கான சதி திட்டமா?
ஆச்சாரியாரே, தயவு செஞ்சு என்ன நம்புங்க. முதல்ல வயிறு நிறைய சாப்பிடுங்க. உங்களை மாட்டி விட்டுட்டா நான் மட்டும் தப்பிச்சிட முடியுமா? ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கட்டும். நாம சாக போறத நினைச்சு ரொம்ப கவலைப்படுறோம், பயப்படுறோங்கிற விஷயம் சுல்தானுக்கோ இல்ல அந்த பாபாவுக்கோ தெரிஞ்சிடவே கூடாது.
ஆ
ம்
அல்லா, எவனுக்காவது சாக போறேன்னு தெரிஞ்சா அவனால எச்சிய கூட முழுங்க முடியாதே. ஆனா இவனுங்க வயிறு முட்டை நல்லா கொட்டிக்கிறானுங்களே.
இவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப வித்தியாசமா தோணுது.
நல்ல வேளை சுல்தான் அவர்கள் அவர் முடிவை மாத்திக்கவே இல்லை ஆச்சாரியாரே. ஏன்னா முதல்ல அமாவாசை அன்னைக்கு நம்மள தூக்குல போடுறதா தானே இருந்தது. அது ஏங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ ஆ நல்ல ஞாபகம் இருக்கு. அதை மறக்க முடியுமா?
என்ன இது பாபா, என்ன இது?
ஆச்சாரியாரே, ஒருத்தனுக்கு சாவு வந்தா இப்படிதான் வரணும். உலகத்துல இருக்கிற எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிச்சுட்டு போய் சேரணும்.
நான் இந்த சந்தோஷத்தோட அப்படியே துள்ளி குதிச்சு தூக்கு கயிறுல தொங்க போறேன்.
ம்.
இதை என்னால நம்பவே முடியல பாபா. இவங்களை கடுமையா கண்காணிங்க. சாகிறதுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க? எனக்கு அது புரியவே மாட்டேங்குது. என்னால பொறுத்துக்க முடியல.
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன நடக்க போகுதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ம். இதெல்லாம் வெறும் ஆரம்பம் மட்டும்தான் குருவே. நாளைக்கு நடக்க போறத நீங்க பார்க்க தானே போறீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன் அப்படித்தானே இருக்கும் உனக்கு?